சுண்டக்காய் செடி. இது பலா மரம். இது இருக்கு பாருங்க, இதுதான் ஆப்பிள் செடி. ஆப்பிள் செடி இன்னும் காய்க்கலை. அதுக்கும் உரம் போட்டுன்னு இருக்கிறோம். பெருங்காய பொடியெல்லாம் பெருங்காய பொடி வச்சா கொஞ்சம் காய்ங்க காய்க்குது. அவரைக்காயெல்லாம் காய்ச்சிச்சு. இந்த இது ஆரஞ்சு செடி. இது ஆரஞ்சு செடி. இந்த மாதிரி சுருட்டு இலை சுருட்டு இது வந்ததுன்னா அதை எடுத்துடணும், வேறு இதுக்கு வந்துடும். இதுவும் பன்னீர் ரோஸ். இது பன்னீர் ரோஸு பூ மேலே இருக்குது, அது காஞ்சிருச்சு. பன்னீர் ரோஸு செடிங்க. காலையிலையும் மாலையிலையும் இவங்க கூட இருந்து பேசணும், இதற்கு தண்ணி ஊற்றணும், எல்லாம் செய்யணும். இதுவும் செடி. இது லெமன். லெமன் வந்து நம்ம வாங்கிறது இல்லை, எல்லாம் இதுலேயே காய்க்கும். காய்ச்சிருக்கு பாருங்க லெமன், சின்ன சின்ன லெமன். இன்றைக்கி கூட ஒரு பழம் நல்லா பழுத்து இருந்தது, எடுத்தோம். அந்த மாதிரி காய்ச்சி காய்க்கும். ரெண்டு செடி இருக்குது. ஒரு செடியை காய்ச்சிது, அப்புறம் வந்து இன்னொரு செடி ஏன் காய்க்கலன்னு சொன்ன பிறகு அது காய்ச்சிது. இது என் செடி.
இது என்ன செடி?
இது இரவில் பூக்கும் பூ. இது பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க இந்த செடி. இதை இது வருது இல்லையா, இங்கே வந்து இலையில நுனியில் வந்து பூக்கும். இது பெரிய செடியாக இருந்தது, எறும்புங்க வந்ததுன்னு அதை எடுத்துட்டு சின்ன இதுவில் வச்சுருக்கோம் தொட்டியில். அங்கே ஒரு தொட்டிலையும் இருக்குது அது பிரம்ம கமலம். அது இருக்குது பாருங்கள், அங்கேயும் இருக்குது பிரம்ம கமலம். அது நைட்டில் பூக்கும். நைட்டில் பன்னெண்டு மணிக்கு பூக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்ல செடி அது. அது பிரம்ம கமலம். இந்த சைடு நைட்டில் பூக்கும், இரவில் பூக்கும். நிறைய பதினஞ்சு பூ வரைக்கும் பூத்துது அப்போது. இப்போது சின்ன தொட்டியில் வச்சுருக்கிறதால பூக்கலை. இதுவும் ரோஸு. இது கோழி கொண்டை. இது பேர் கோழி கொண்டை. இது வந்து கோழியுடைய கொண்டை மாதிரியே இருக்கும். இதுவும் ஒரு மல்லிப்பூ வகையுடைய செடி தான். இது கூட எல்லாம் விதைங்களுக்கு. இதுவும் சாமந்தி பூ. இது மைசூர் மல்லி. இந்த செடி இன்னும் பூக்கலை. மைசூர் மல்லி பூத்தா காமிக்கிறோம். இது பார்த்தீங்களா சப்போட்டா. அதை ஏன் காய்க்கலன்னு கேட்டோம், இப்போ காய்ச்சிருக்குது. அது போய் அந்த சைடு விழுந்துருக்குது. அதுக்கு தடுப்பு மாதிரி வச்சுருக்குது இந்த இது கும்பை. இது கொய்யா செடி, சிகப்பு கொய்யா. இது இன்னும் காய்க்கலை. இதெல்லாம் காய்க்கலை. இது மாதுளம் செடி. இது இது மாதுளம் செடி. இது வாழை செடி. போன வாட்டி மாம்பழம் காய்ச்சுது. இந்த வாட்டி பிப்ரவரிக்கு மேலே தான் விடும். அப்போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டால் இது பழுத்த இலையெல்லாம் எடுத்துடணும், அப்போ தான் நல்லது. இது லெமன் செடி. இது கூட லெமன் செடி பூ பூத்துருக்கு பாருங்க. இப்போதான் பூ பூத்துச்சு, பூத்துருக்குது. அது இனி காய்க்கும். இது மாஞ்செடி. முருங்கை செடி பாருங்கள், முருங்கை செடி இது வச்சு வளர்க்குறோம். கீரைக்காய் கீரை என்ன இருக்கும் இல்லையா, கீரை சாப்பிட்டா நல்லதுன்றாங்க இல்லையா, அதனால் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறோம். இது ஒரு புரோட்டன்ஸ் மாதிரி இந்த செடி. இது இது கொய்யா மரம். இது கொய்யா மரம், இது கொய்யா செடி. இன்னும் காய்க்கலை, அதெல்லாம் காய்ச்சா காமிக்கிறோம். இது செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி, செம்பருத்தி பூ. இது ஒயிட்டு. இது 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 வந்து ஜாதி மல்லி செடி. பூ பூத்துருக்கு பாருங்க, அது பூ பூத்துருக்கு. எல்லாத்துக்கும் அந்த வாழைப்பழத்தோல், சிகப்பு வாழைப்பழம், பழத்தோல் எல்லாம் இது பண்ணி கொஞ்சம் சாணி இப்போ இதெல்லாம் வச்சு போடுறோம். வாழைப்பழத்தோல், கேரட்டு சீவனம் இது எல்லாத்தையும் காய வச்சு மிக்சியில் அடித்து போடுறோம். வெந்தயம் கூட வெந்தயம் கூட மிக்ஸ் பண்ணணும். அப்போ பொடியாகிடும். அப்போ வந்து அது இது இதுவாக இருக்கும். அதை போட்டால் நல்லது செடிங்களுக்கு. அப்போ நல்லாயிருக்கும். மாடியில் வச்சா கூட நல்லாயிருக்கும்.